இப்ப பட்டினத்தார்னு ஒரு வணிக குலத்தில் பிறந்தவர் துறவியாக சுத்திட்டு இருந்தாரு. அவர் அவங்க அப்பா கிட்டேயே சொல்லிட்டார், காதருந்த ஊசியும் வாராது கான் கடை வழிக்கு. ஐயா, கடைசி வரைக்கும் இந்த செல்வமோ பொருளோ ஒன்றும் வரப்போறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வந்துட்டாரு. இவர் துறவியா திரியறத பார்த்துட்டு அவருடைய தமக்கையார் என்ன பண்ணார், அவமானமா இருக்கு, இந்த மாதிரி இவன் ஒரு காவி துணியை கட்டிக்கிட்டு ஊரு ஊரா சுத்திட்டு இருக்கான், இன்னார் வீட்டு பிள்ளை இன்னார் வணிகருடைய பிள்ளைன்னு கேவலமா பேசுறாங்க, எனக்கு அவமானமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவ என்ன பண்ணினான்னா, தம்பியை கூப்பிட்டு அப்பன் சுட்டிருக்கேன் சாப்பிடுனாராம். அந்த அப்பத்தை கையில வாங்கின உடனே அவருக்கு தெரியும் அது விஷம் கலந்தது என்று. அதுதான் சித்தர்களுக்கு நீங்க வந்து சாமியை நான் உங்களை விட்டா யாரையுமே நினைக்கிறது இல்லை, நீங்க அவர்கிட்ட சொன்னா கூட அவர் சிரிச்சுப்பார். ஏன்னா நீ இதைத்தான் யாரை பார்த்தாலும் சொல்ற, எல்லா சித்தர்கிட்டையும் சொல்ற அப்படின்னு அவருக்கு தெரியும். அவர் பார்த்த உடனே இதுல விஷம் இருக்குன்ன உடனே அந்த வீட்டு ஓட்டு மேல இந்த அப்பத்தை போட்டு தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும்னு அப்படியே அந்த வீடு பத்தி எரிஞ்சதான். விஷம் வச்சதை கொடுக்கலாமா? அது ஒரு சித்தராக திரிகிறவர்கிட்ட செஞ்சாங்க, அதுக்கு உண்டானதை அனுபவிச்சாங்க. ஆனா அவருக்கு கூட அந்த தாய் மேல இருக்கிற பாசம், ஒரு துறவிக்கு அம்மா மேல பாசம் இருக்கலாமானா, ஆதிசங்கரரே அம்மா இறந்த பொழுது ஓடி வந்து ஈமக்கிரியை செய்தார். அது ஒரு மகனுடைய கடமை அப்படிங்கிறதுக்காக. இவருடைய அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னு கேட்ட உடனேவே அவர் வந்து மற்றவங்க யாருமே உதவி பண்ண மாட்டேன்ட்டாங்க. அவருக்கு விறகு வாங்கணும், அவர் துறவி, எங்க போறது விறகுக்கு? அவர் என்ன பண்ணார், பச்சை வாழை மட்டையை அடுக்கி, உங்களாலையும் என்னாலையும் நினைச்சு கூட பார்க்க முடியாது, பச்சை வாழை மட்டைகளை அடுக்கி அதில் தன்னுடைய தாயாருடைய உடலை கிடத்தி அவர் என்ன சொன்னார், முன்பு இட்ட தீ இலங்கையில ஒரு தீ முப்புறம் எரித்தாய், இங்கு அம்மா சொல்றதுனால எனக்கு அடி வயிற்றுல மூழ்கிற தீ அதுதான் எரியணும்னு சொல்லி ஒரு அழகான ஒரு பாடலை பாடி அந்த பாட்டுனால தீ பற்றி எரிந்தது.